மதிப்பீடு மற்றும் செயல்முறை ஆராய்ச்சி துறை சார்பில் அதன் முதுநிலை ஆராய்ச்சி உதவியாளர்கள் கலைச்செல்வி மற்றும் சரளா ஆகியோர் தமிழக முதல்வரின் காலை உணவு திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து நெல்லை மாவட்டத்தில் ஆய்வு நடத்தினர். திருநெல்வேலி மாநகர பகுதியான பழையபேட்டை மாநகராட்சி தொடக்கப் பள்ளியில் இந்த குழுவினர் இன்று காலை ஆய்வு நடத்தினர். தொடர்ந்து காலை உணவை திட்டத்தை பயன்படுத்தும் குழந்தைகளோடு உரையாடினர். ஆய்வின் போது திருநெல்வேலி மாநகராட்சி நெல்லை மண்டல உதவி ஆணையர் ஜான்சன், மானூர் ஊராட்சி ஒன்றிய உதவி வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகன், மாநகராட்சி இளநிலை பொறியாளர் தன்ராஜ், சுகாதார அலுவலர் முருகேசன், சுகாதார ஆய்வாளர் இளங்கோ ஆகியோர் உடன் இருந்தனர். முன்னதாக இந்த குழு தச்சநல்லூரில் உள்ள ஒரு பள்ளியிலும் ஆய்வு செய்தது. மேலும் இந்த குழு தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை ஆய்வு செய்வது வருவது குறிப்பிடத்தக்கது.
தண்ணி எல்லாம் நீங்களே கொண்டு வந்துடுறீங்களா? வீட்டு தண்ணி தண்ணி கொடுக்குறீங்களா? ஏன் ரெண்டு ரெண்டு தட்டா வச்சுருக்கீங்க? இந்த தட்டு ரெண்டு தட்டா இருக்கு. நீங்களே க்ளீன் பண்ணிருக்கீங்களா? யார் க்ளீன் பண்ணுவாங்க தட்டெல்லாம் சாப்பிட்டு?